ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ உலகம் முழுதுமே லாட்ரி சீட்டை அதிகமாக விற்கிது. காரணம் வந்து நிறைய பேர் வாங்குகிறாங்க. நிறைய பேர் நிறைய மக்கள் வாங்குறதுக்கு காரணம் என்னென்னா, பரிசு தொகை ரொம்ப பெருசாக இருக்குது. மில்லியன் கணக்கில் பரிசு கொடுக்குறாங்க. அதனால எல்லோரும் ஆர்வமாக போய் லாட்ரி சீட்டு விழுகுதோ இல்லையான்னு லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு நிறைய ஆர்வம் காட்டுறாங்க. இப்போ அந்த மாதிரி லாட்ரி சீட்டு வாங்கக்கூடியவங்க வெளிநாட்டில் குறிப்பாக வந்து America, Canada, London, Dubai, Malaysia, Singapore இங்கே தான் அதிகம் இருக்காங்க. அங் இங்கேருந்து தான் எனக்கு அதிகம் பேர் கால் பண்ணுறாங்க. இந்த கண்ட்ரிலேருந்து கால் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு லாட்ரி சீட்டு வாங்கணும், எங்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள், ஏதாவது லாட்ரி சீட்டுக்கு க்ளூ கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி லாட்ரி சீட்டு மேலே வந்து இவ்வளோ ஆர்வத்தில் இருக்காங்க. ஏன்னா பரிசு தொகை மிக அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கெல்லாம் மில்லியனில் வருது. மில்லியன்னா எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி லாட்ரி சீட்டு வாங்குகிறவங்க ஆர்வலர்லாம் கேட்கும்போது எனக்கு ஒவ்வொருத்தர்ட்டையும் பேச முடியாது. எல்லார்ட்டையும் பேசணுன்னா என்னால் முடியாது. ஏன்னா நான் ஜாதகம் பார்க்குறேன். நான் ஜோதிடராக இருக்கிறதுனால ஜாதகம் பார்க்குறேன். அதில் வந்து நான் எல்லாருக்கும் அதிர்ஷ்ட நம்பரு, அது லாட்ரியை பற்றி விஷயம்லாம் சொல்ல முடியாது. அதனால் இதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். இதுக்கு வந்து நட்சத்திரங்கள் வழியாக பதிவாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவில் ஒவ்வொருத்தருக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய லாட்ரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் வரிசையாக போட்டுட்டு வரேன். அப்படி ஏன் நட்சத்திரங்கள் போடுறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளே ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு நல்ல பலன் தரக்கூடிய நட்சத்திரங்களும் இருக்கும். அந்த நல்ல பலன் தரக்கூடிய நட்சத்திரத்திலே பண பண வருமானம் தரக்கூடிய நட்சத்திரங்களும் இருக்கும். அந்த பணம் ஏன் தரக்கூடிய நட்சத்திரங்கள் நம்ம எடுத்துக்கிறோன்னா, லாட்ரி சீட்டில் வந்து இப்போ பணத்துக்காக தான் லாட்ரி சீட்டை வாங்குறாங்க. எல்லோரும் வந்து பெரிய அளவில் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் லாட்ரி சீட்டே வாங்குறாங்க. அப்போ பணம் தரக்கூடிய நட்சத்திரங்களை ஆக்டிவேஷன் பண்ணுனா, இயக்க தெரிஞ்சால் அப்போ அதிர்ஷ்டம் வந்து நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நட்சத்திரக்காரருக்கும் அந்த அதிர்ஷ்டத்தை இயக்க தெரியணும். அப்போ அதை எப்படி இயக்கிறது அப்படிங்கிறத தான் நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாது இப்போ சில நட்சத்திரங்களுக்கு சில அதிர்ஷ்ட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு அந்த நம்பரை எந்த நம்பர் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஏன் வந்து இந்த பதிவுகளில் வந்து நான் வந்து ஒரு நட்சத்திரத்தை இயக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன்னா, அந்த நட்சத்திரத்தை இயக்கும்போது தான் அதிர்ஷ்டங்கிறதே கிடைக்கும். அப்போ எதன் மூலமாக இயக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு இடத்த சொல்லலாம். ஒரு இடங்கிறது ஏன் வந்து இடத்த இடங்கிறது லொக்கேஷன், அந்த இடத்த ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு ஒரு கடையில் போய் தான் வாங்குகிறோம். அப்போ அந்த கடைங்கிறது ஒரு இடத்துல இருக்குது. அந்த கடையோட அமைப்பு, அதை சுற்றி உள்ள இடங்கள், பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருந்தால் இப்போ அந்த கடைக்கு போனால் அதிர்ஷ்டம் வரும். அப்படி அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை, அந்த இடங்களை பற்றி நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏன் வந்து இடத்த சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் நீங்கள் பேசும்போது கேட்டிருக்கலாம், நான் அந்த இடத்துக்கு போனாலே அதிர்ஷ்டம், நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தப்போ போன போயிட்டு வந்த பிறகு தான் எனக்கு அதிர்ஷ்டமே வந்தது, எனக்கு அந்த இடம் ரொம்ப அதிர்ஷ்டமான இடம், இப்படிலாம் பேசும்போது சில பேர் சொல்லுவாங்க. ஒரு இடத்த வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த இடம்னு சொல்கிறது உண்மையான விஷயந்தான். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த இடம் வந்து குறிப்பிட்ட இடத்த தெரியும், அது எந்த எப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல தெரியாது. அதை தான் நான் வந்து தெளிவாக இந்த பதிவில் சொல்லித்தரேன். இப்போ ஒரு நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பிட்ட சில இடங்களுக்கு போனால் பண வருமானம் உண்டாகும், அது வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடம். அப்போ அதனால தான் நான் இந்த பதிவில் வந்து அந்த குறிப்பிட்ட கடை, லாட்ரி சீட்டு கடை எந்த லொக்கேஷனில் எப்படி இருந்தால் அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பதிவில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த இடத்துல போய் லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்கிறேன். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பார்க்கு அல்லது சினிமா தேட்ரு, பார்க்குன்னா பூங்கா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே போல் சினிமா தேட்ரு இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்போ அந்த மாதிரி இடத்துல இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்து இந்த குப்பையெல்லாம் கொட்டி கிடக்கும், குப்பை தொட்டியாக இருக்கும். அந்த குப்பைங்க உள்ள இடத்துக்கு பக்கத்தில் இல்லை அந்த குப்பைங்க தொட்டிகள்லாம் தாண்டி போகிற மாதிரி ஒரு இடம், அது அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த பில்டிங் இருந்து அங்கே லாட்ரி சீட்டு விற்றாங்கன்னா அந்த இடமும் வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும்.
இப்போ அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அடுத்து வந்து இந்த காம்பவுண்டு சுவர், பெரிய காம்பவுண்டு சுவராக தெரியும். நிறைய இடத்துல காம்பவுண்டு கட்டி அந்த இடத்த நம்ம தாண்டி போகிறதோ இல்லை அந்த அந்த மாதிரி காம்பவுண்டு சுவர் பெரிய காம்பவுண்டு சுவராக இருக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள பில்டிங்கில் கடையில் லாட்ரி சீட்டு விற்றுதுன்னா அந்த கடையிலையும் போய் லாட்ரி சீட்டு வாங்கினாலும் இந்த உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இது வந்து நான் மூணு இடம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பூங்கா, சினிமா தேட்டரெல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல போய் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கும்போது அதிர்ஷ்டம் உண்டாகுதுன்னு. அப்புறம் இந்த குப்பை தொட்டியை சொல்லியிருக்கேன். குப்பைகள் கொட்டி கிடக்கிற இடம், குப்பை தொட்டி இருக்கிற இடம், அதுக்கு பக்கத்தில் பில்டிங் இருந்ததுன்னா அங்கே லாட்ரி சீட்டு வாங்கினாலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. அதுக்கடுத்து பெரிய காம்பவுண்டு சுவராக இருக்கும். அந்த காம்பவுண்டு சுவர்களாக உள்ள இடங்களில் போய் லாட்ரி சீட்டு வாங்கினாலும் அதை தாண்டி போகிற மாதிரி தான் இருக்கணும். ஆமாம், அதை பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தால் அந்த அந்த கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்கும்போது அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்போ நான் மூணு இடங்கள் சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து இந்த இடங்களுக்கு நான் வந்து நேரில் போக முடியாது, அங்கே கடையெல்லாம் எனக்கு இல்லை, அங்கே லாட்ரி சீட்டு கிடைக்காது, நான் ஆன்லைனில் தான் வாங்குகிறேன் அப்படின்னு சொன்னால், இதையே வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆன்லைனில் வாங்கினா யூடியூப்பில் வீடியோவாக பாருங்கள். இப்போ பார்க்கு சொன்னேன்ல, அந்த பூங்கா, அந்த இதை வீடியோவாக பாருங்கள். இல்லை சினிமா தேட்ரு ஏதாவது போட்டு அதை வந்து வீடியோவாக பாருங்கள். அப்படி இல்லையா அந்த குப்பை தொட்டி, குப்பைகளாக இருக்கிற இடங்களை வந்து வீடியோவாக பாருங்கள். அது இல்லையா காம்பவுண்டர், காம்பவுண்டு சுவர், இந்த மாதிரி இதை வந்து ஏதோ ஒரு இது அந்த மாதிரி இடங்களை வந்து நீங்கள் வீடியோவாக யூடியூப்பில் போட்டு பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி இடங்கள்லாம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே லாட்ரி சீட்டு வாங்குங்க. அது கூட அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்குது. இதுக்கு அடுத்து வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட நம்பர் சொல்கிறேன். இப்போ அதிர்ஷ்ட நம்பர்னால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பரு, அதுக்கடுத்து பதினெட்டாம் நம்பரு, இதுக்கடுத்து இருபத்தி ஏழாம் நம்பரு. இப்போ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கையில் அது பத்து நம்பரோ பன்னெண்டு நம்பரோ இல்லை எத்தனையோ நம்பரோ நாலோ ஆறோ எத்தனையோ நம்பர் இருந்தாலும் அதுக்குள்ளே ஒன்பதாம் நம்பரு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதில் பதினெட்டு இருக்கிற மாதிரி ஒன்று எட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இல்லை ரெண்டு ஏழு இருபத்தி ஏழு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்காக ஒன்பதாம் நம்பரு பதினெட்டு இருபத்தேழுலாம் இருக்கணும்னு கிடையாது. ஒம்பது அந்த நம்பர் இருந்தாலே போதும். இல்லை பதினெட்டுங்கிற நம்பர் அதில் இருந்தால் போதும். இல்லை இருபத்தி ஏழு அந்த நம்பர் இருந்தால் போதும். இப்படி நீங்கள் இந்த மாதிரி பார்த்து வாங்கும்போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர்.
இதை மாதிரி பார்த்து வாங்குங்க. இப்போ இது இல்லாமல் என்கிட்ட ஜாதகம் பார்த்து உங்கள் ஜாதகத்தில் லாட்ரி அதிர்ஷ்டம் எப்படி இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் ஜாதகம் பார்க்கறதுக்கான விவரத்தை உங்களுக்கு ஃபோன்லேயே சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். அதே போல் சிலர் இந்த இந்த ஜா இந்த பதிவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அடிக்கடி கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களுக்கு கிடைக்காம போயிடும், மிஸ் ஆகும். நான் லாட்ரி பற்றின விஷயங்களை நிறைய இதில் சொல்லிட்டு வரேன், இந்த பதிவில் சொல்லிட்டு வருவேன். இனி அடுத்தடுத்து நிறைய சொல்லுவேன். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.